பொன் பொருளை அள்ளித்தரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம். அதுவும் இந்த வாரம் சோமவாரம் மூன்றாம் பிறை தரிசனம். சோமவாரம் அப்படின்னு சொல்லுவது திங்கக்கிழமையை நம்ம சொல்லுவோம். திங்கள் அப்படின்னாவே சந்திரனுக்குரியது. அது மட்டும் இல்ல, சோமவாரம் அப்படிங்கிறது சிவனை குறிக்கக்கூடியது. சிவனோட தலையில பாருங்க மூன்றாம் பிறை இருக்கும். இந்த சோமவார பிர மூன்றாம் பிறை அப்படிங்கிறது சிவனுக்கு மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுகிறது. இந்த மூன்றாம் பிறை எப்ப வரும்? சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இணைகிறது அமாவாசை திதி. இந்த அமாவாசையில இருந்து மூன்றாவது நாள் மூன்றாம் பிறை வரும். துவிதிய திதியிலேயே இந்த மூன்றாம் பிறை தெரியும், அழகா பிரகாசமா தெரியும். இந்த மூன்றாம் பிறைய சந்திரனோட நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்துல பிறந்தவர்கள் வந்து தரிசனம் செஞ்சாங்க, தொடர்ந்து தரிசனம் செஞ்சாங்க அப்படின்னா சந்திரனோட பரிபூரண அருளை பெறலாம், சிவனோட அருளை பெறலாம். சந்திரனுக்கும் ஆயுளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஒருத்தரோட ஜாதகத்துல வந்து சந்திரன் கெட்டிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நீண்ட ஆயுளே இருக்காது. அவங்க வந்து மூன்றாம் பிறையில சந்திர தரிசனம் செய்யறதுனால ஆயுள் தோஷம் போய் ஆயுள் விருத்தியாகும் அவங்களுக்கு. கால வேலையை நம்ம என்ன சொல்லுவோம்? பிரம்ம முகூர்த்தம்போம். மாலை வேலை விஷ்ணு முகூர்த்தம் அப்படிம்போம். மாலை வேளையில் சந்திர தரிசனம் செஞ்சு வீட்டுல விளக்கேத்தி வந்தோம் அப்படின்னா செல்வம் பெருகும். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் இன்னைக்கு திங்கக்கிழமை வருது. சோமவார மூன்றாம் பிறை வந்து அவ்வளவு நல்லது. சிவனுடைய தலையில் இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் பிறையை நம்ம தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய வரங்கள் இன்னைக்கு கிடைக்கும். திருமணம் ஆனவங்களா இருந்தா தம் தம்பதி சமேதராக சந்திர தரிசனம் இன்னைக்கு செய்யுங்க. திருமணம் ஆகாதவர்களாயிருந்தா பெற்றோருடன் சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசிக்கலாம். இப்படி செய்யறதுனால குடும்பத்திலையும் ஒற்றுமை பெருகும், செல்வ வளமும் அதிகரிக்கும். அந்த வகையில நீங்க மூன்றாம் பிறை பார்க்க முடியல, எங்களால இன்னைக்கு பார்க்க முடியாத சூழ்நிலை அப்படின்னு இருந்தது அப்படின்னா வீட்டுல சிவ வழிபாடு செய்யுங்க. சிவன் தலையில இருக்கக்கூடிய அந்த சந்திரனை இன்னைக்கு மாலையில நம்ம தரிசனம் செய்வது, மாலை வேளை அப்படின்னாவே விஷ்ணு முகூர்த்தம் இல்லையா, அதனால விஷ்ணுவோட அருளும் கிடைக்கும், சிவனோட அருளும் கிடைக்கும். ஒருத்தருக்கு ஜாதக கட்டத்துல சந்திரனோட பலம் குறைவா இருக்கிறப்ப மூன்றாம் பிறைய பார்த்து ஒருவேளை உணவு சாப்பிட்டு விரதம் இருந்தாங்க அப்படின்னா தோஷ நிவர்த்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. சந்திர பகவான்கிட்ட வேண்டுதல் வைக்கும்போது வீட்டுல இருக்கக்கூடிய பொன் பொருள் தன தானியத்திற்கு எந்த ஒரு குறைபாடும் இருக்காது.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு தாம்பூல தட்டு, ஏதாவது ஒரு தட்டு, பித்தளை தட்டை எடுத்துக்குங்க. அதுல பச்சரிசி அல்லது பச்சை நெல் வந்து பரப்பிக்கிங்க. அது மேல காமாட்சி அம்மன் விளக்க வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு, இல்லை சாதாரண நூல் திரி போட்டு மேற்கு பக்கமாக விளக்க வைக்கணும். முகம் வந்து மேற்கு பக்கமா இருக்கணும். இதை வந்து நீங்க மொட்டை மாடியில போயும் நீங்க சந்திரனை பார்த்து நீங்க செய்யலாம். இப்படி வணங்குவதற்கு முன்னரே நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு உயிருக்காவது உணவோ தண்ணியோ தர்மம் செஞ்சிருக்கணும். அதற்கு பிறகுதான் இந்த வழிபாடை துவங்கணும். மூன்றாம் பிறை தரிசனம் வெளிச்சம் இருக்கும்போது நம்மளுடைய கண்களுக்கு தெரியாது. சந்திர பகவானை தரிசனம் செய்யறதுக்கு முன்ன இந்த விளக்கை ஏத்தி வச்சுட்டு உங்க கையில வந்து ஒரு தங்க நகையோ ஒரு ரூபா நாணயமோ ஏதாவது ஒன்ன தயாரா வச்சுக்குங்க. சந்திரனை பார்க்கும்போது அந்த தங்க ஆபரணத்தையோ அல்லது அந்த நாணயத்தையோ உங்க கையில வச்சுக்கிட்டு உள்ளங்கையில வச்சுக்கிட்டு சந்திர பகவானை தரிசனம் செய்யணும். சந்திர பகவான்கிட்டையும் வேறு எந்த தெய்வத்திடமும் நாம் வேண்டியதை கேட்கும்போது கையேந்தியே கேட்கணும். அதுவே யாசகம் பெறுவதாகும். ஸ்ரீ கிருஷ்ணர் கூட கர்ணன்ட்ட வந்து யாசகம் பெறும்போது கையேந்தி தான் பெற்றார். சிவபெருமான் கூட அனுதினமும் அவரவர் செய்து வைத்துள்ள தர்மத்தை பிச்சையாக வாங்கி அதன் பலனை அவரவர்க்கு பிச்சையிடுவார். அதனால அடிபணிந்து முழு மனதோடு வணங்க வேண்டும். இவ்வாறு வணங்கி முடித்த பின் அந்த தீபத்தை வந்து ஒரு மூணு முறை வலம் வந்துட்டு வடக்கு நோக்கி விழுந்து கும்பிட்டு தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு போயிருங்க. அந்த தண்ணியை வந்து பூமியில விட்டுட்டு அந்த தீபத்தை அணையாம நம்ம வீட்டுல வந்து பூஜை அறையில சாமி கிட்ட வைங்க. குறைஞ்சது மூன்று சந்திர தரிசனத்தை இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா ஆயுளுக்கும் வீட்டுல வந்து வறுமை வராது, பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். நீங்க வந்து சாமிக்கு வந்து பச்சை பயிரினால செய்யப்பட்ட நெய்வேத்தியத்தை முடிஞ்சா சாமிக்கு படைச்சி பூஜையை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை கண்டிப்பா குளிச்சுட்டு செய்யுங்க. அதே போல அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாது. செய்வதற்கு முன்னரும் அசைவம் சாப்பிடாதீங்க, செஞ்சு முடிச்சதுக்கு பிறகும் அசைவம் சாப்பிடாதீங்க. பெண்களா இருந்தா மாதவிடாய் தீட்டு காலங்கள்ல இதை செய்யாதீங்க. இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க, நிச்சயமா உங்க வீட்டுல வந்து நல்ல மாற்றம் தெரியும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.